Welcome to K N C. நான் இன்றைக்கு பி ஃபார்மோட பாவிக்கிற வேறு சொற்கள் கொஞ்சம் பார்ப்போம். முதலாவது அபவுட். அபவுட்ன்னு சொல்கிறது ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்றை பற்றி என்ன சொல்லலாம். அபவுட்டுண்டா என்னமொன்று கிட்டத்தட்ட ஏறத்தாழ. For example, he's about thirty. He's about தேர்ட்டின்னு சொல்கிறது அவர் கிட்டத்தட்ட முப்பது வயது வரும். ஒரு ஆளுடைய உருவத்தை பார்த்து நாங்கள் சொல்கிறோம். என்ன ஒரு ஆளுடைய அப்பியரன்ஸை பார்த்து நாங்கள் சொல்கிறோம் ஹீஸ் அபவுட் தேர்ட்டி, அவருக்கு முப்பது வயது வரும் கிட்டத்தட்ட. அடுத்து ரெண்டாவது, this book is about tourism. இந்த புத்தகம் சுற்றுலாத்துறையை பற்றியது. நாங்கள் டூரிசம் என்று சொல்லிக்கூடாது, tourism. This book is about tourism. இந்த புத்தகம் சுற்றுலாத்துறையை பற்றியது. இதில் பற்றியது என்று தெரிவிக்குது. மூன்றாவது, he is talking about you. He is talking about you. அவர் உங்களை பற்றி தான் கதைச்சு கொண்டிருக்கிறார். இப்போ அபவுட்டுன்னு பார்த்துட்டோம். அடுத்து About to. இந்த அபவுட் டுன்னு சொல்கிறது இனி நடக்க போகிறதுக்கு நாங்கள் பாவிப்போம். இது பக்கத்தில் வேர்ப் கொண்டு பாவிக்க போகிறோம், வேர்ப் ஒன். அதோட இதை வந்து நாங்கள் பி ஃபார்மோட ஆமிசாரோட தான் நாங்கள் பாவிக்க வேண்டும். உதாரணமாக, the bus is about to leave. அந்த பஸ் புறப்பட போகுது, இது நடக்க போகுது. அதாவது ஏற்கனவே நாங்கள் அபவுட்டு கிட்டத்தட்ட ஏறத்தாழன்ற ஒரு அர்த்தம் பார்த்துனாங்க. அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ரெடி. அதாவது வந்து கிட்டத்தட்ட பஸ் வந்து ரெடி, புறப்பட போகுது. The bus is about to leave. அடுத்து the concert is about to start. The கன்சர்ட்னு சொல்கிறது இசை நிகழ்ச்சி அல்ல இசை கச்சேரி. அந்த கன்சர்ட் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸ்டார்ட்னு ஆரம்பிக்க போகுது, தொடங்க போகுது. அடுத்து the show is about to begin. அந்த நிகழ்ச்சி, அதாவது ஷோன்னா ஒரு காட்சி, என்ன அந்த காட்சியை ஆரம்பிக்க போகுது. சினிமா காட்சியாக இருக்கலாம், எதாகவும் இருக்கலாம். The show is about to begin. அந்த காட்சி ஆரம்பிக்க போகுது. They are about to start the contest. அவர்கள் அந்த போட்டியை தொடங்க போகிறார்கள். கண்டெஸ்ட்னா கம்படிஷனுக்கு ஒத்துறது, போட்டின்னு சொல்கிறது. அவர்கள் அந்த போட்டியை தொடங்க போகிறாங்க. அடுத்தது வந்து பார்ப்போம், இன்ட்ரெஸ்டட் இன் அல்லது டு. இது நாங்கள் பி ஃபார்மோட பாவிக்கணும். இன்ட்ரெஸ்டன்னு ஒரு விஷயம் இருக்குது, அது ஆர்வம். இன்ட்ரெஸ்டட் வரும்போது ஆர்வமாக. I am interested in music. நான் இசையில் ஆர்வமாக இருக்கிறேன். ரெண்டாவது, he was interested in science and technology. அவர் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் ஆர்வமாக இருந்தார். இப்போ அப்துல் கலாம் எடுத்துக்கொண்டார் என்ன, he is no more now. அவர் இப்போ உயிரோடு இல்லை, அவர்கிட்ட நாங்கள் இப்போ கதைக்கிறோம். அதுக்கு தான் நான் வாஸ் போட்டிருக்கிறோம் என்ற இறந்த காலம். They are interested in playing soccer. அவர்கள் ஃபுட்பால், அதாவது வந்து சொக்கர்ன்னு சொல்கிறது ஃபுட்பாலுக்கு ஒத்துறது. அவர்கள் ஃபுட்பால் விளையாடுறதுல ஆர்வமாக இருக்கிறார்கள்.
பி இன்ட்ரெஸ்டட், நாங்கள் வேர்ப்பை வந்து ஐஎன்ஜியில் போடணும். இன்ட்ரெஸ்டட் இன்னுக்கு பக்கத்தில் இன்ட்ரெஸ்டட் இன்னுக்கு பக்கத்தில் ஒரு வேர்ப் பாவிக்கிறதுனா ஐஎன்ஜியில் பாவிக்கணும். அதான் மூன்றாவது உதாரணம், they are interested in playing soccer. ஆனால் ஐஎன்ஜி பாவிக்காட்டி டூ போடணும். டூ போட்டால் வேர்ப் வந்து ஐஎன்ஜியில் வராது. Be interested to learn English, ஆங்கிலம் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வமாக இருங்கள் அல்லது இரு ஒரு ஆளை சொல்கிறீங்க. Be interested to learn English. He is very interested to write humorous stories. இந்த ஹியூமரஸ் ஸ்டோரிஸ்ன்னு சொல்கிற நகைச்சுவையான கதைகள். அப்போ என்ன சிரிப்பூட்டக்கூடிய நகைச்சுவையான கதைகள் எழுதுறதுக்கு அவ அவர் ஆர்வமாக இருக்கிறார். இந்த ஆம் is R முன்னுக்கு வந்தால் கேள்வி. இப்போ உதாரணமாக ஆறாவது, are you interested in debate? உங்களை பட்டிமன்றத்தில் நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்களா? டிபேட்னா பட்டிமன்றம். இந்த ஆம் is ஆருக்கு முன்னுக்கு நாங்கள் டபுள் ஜிஹெச் கொஸ்டின் நாங்கள் பாவிக்கலாம். டபுள் ஜிஹெச் கொஸ்டின்ஸ் வந்து பாவிக்கலாம். Who, where, when அப்படி. ஏழாவது, who is interested in this subject? வகுப்பாசிரியர் வகுப்பில் கேட்குறாங்க, யார் இந்த பாடத்தில் ஆர்வமாக இருக்கிறீங்க? Who is interested in this subject? இந்த கடைசி உதாரணம், Children are interested in playing games on smart phones. Smart ஃபோன்ஸில் பிள்ளைகள் வந்து கேம்ஸ் விளையாடுறதுல ஆர்வமாக இருக்கணும். அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ்ன்னு சொல்கிறது இன் ஸ்மார்ட் ஃபோன்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, ஒன் ஸ்மார்ட் ஃபோன்ஸ். ஸோ இந்த மூன்றையும் உதாரணங்கள் அமைச்சு பாருங்க. You can make the sentences for the three words or phrases. நாங்கள் அடுத்த வீடியோவில் வேறு விதமாக என்ன மாதிரி பாவிக்கிறேன்னு நாங்கள் வேறு விதமாக பி ஃபார்மோட வேறு சொற்களை பாவிக்கிறேன்னு நாங்கள் பார்க்கலாம்.